Hi friends, welcome back to my channel. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு சூப்பரான ஒரு ஹேர் பேக்கோட வீடியோ. இது வந்து கேரளாவில் ரீசெண்டாக நிறைய பேர் போடுறத நான் பார்த்து நானும் ஃபாலோ பண்ணுறேன். ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, நல்லாவும் இருக்குது. ஹேர் நல்லா ஹெல்த்தியாகவும் ஸ்ட்ரென்த்தனாகவும் நல்ல ஒரு சில்கியாக ஸ்மூத்தாக இருக்குது. ரொம்பவே நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் கிடைக்கிது. இதை வந்து நான் வாரத்தில் ஒரு நாள் போடலாம். நீங்களும் வாரத்தில் ஒரு நாள் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் தான். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக்கும் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைனாலும் பரவாயில்ல, லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற லைக்னால தான் நான் அடுத்தடுத்த வீடியோஸ் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க அதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நான் வந்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உங்களோட ஹேர் லென்த் எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மேக்ஸிமம் போதுமானதாக இருக்கும். அந்த அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. பச்சரிசி மாவோ புழுங்கரிசி மாவோ அந்த மாதிரி எது வேணாலும் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அது நல்லா வந்து நமக்கு எப்படி இந்த கிளாஸி லுக்கு, அந்த ஒரு கிளாஸியாக ஒரு நல்ல ஒரு பேஸ்ட், ஒரு ஹேர் பேக் கன்சிஸ்டன்சி வர்ற வரைக்கும் நம்ம வந்து அதை நல்லா அடுப்பில் வச்சு காய்ச்ச போகிறோம். ஒரு கிண்ட போகிறோம். களியை விட இன்னும் லூஸாக அந்த மாதிரி வச்சுக்கலாம். அந்த மாதிரி ஒரு தோசை மாவை விட கொஞ்சம் டைட்டாக அப்படி வச்சு நல்லா வந்து நம்ம அடுப்பில் வச்சு மிக்ஸ் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நல்லாவே நம்ம தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு வேணும் அடுப்பில் வைக்க. இல்லைன்னா மிக்ஸ் பண்ணலைன்னா அந்த கட்டி அப்படியே அடுப்பில் வச்சோடனே பிடிச்சிடும். அது மாதிரி அடுப்பில் வச்சோடனே கை எடுக்காமல் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் கை எடுத்துட்டிங்கன்னா அது பிடிச்சிரும், கட்டிகளாகிடும். தலையில் அப்ளை பண்ணும்போது நமக்கு ஒரு அங்கங்கே பிடிச்சி நிற்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி அது ரெடியாகி வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் வந்து அது கூட 2-3 இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ண போகிறோம். இந்த அளவுக்கு இந்த கன்சிஸ்டன்சி போதும் நமக்கு. வந்து ரொம்ப கட்டி இல்லாமல் ரொம்ப லூஸாகவும் இல்லாமல் இந்த மாதிரி வந்து ஒரு பேஸ்ட் பதத்துக்கு நம்ம வந்து இது பண்ண போகிறோம். இது கூட வந்துட்டு அதை அப்படியே ஆற வச்சுட்டு நான் ஒரு ஃபுல் லெமன் எடுத்திருக்கேன். அந்த லெமனோட சாறு ஃபுல்லாக எடுத்துகிட்டு அதோட சீட்ஸ் எல்லாம் வந்து அதோட விதையெல்லாம் தூக்கி போட்டுட்டு அந்த சாறு மட்டும் எடுத்திருக்கேன். அதோட ஜூஸ் மட்டும் எடுத்துட்டு இந்த நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்ச அந்த அரிசி மாவோட அதில் வந்து நம்ம இதையும் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ண போகிறோம். லெமன் வந்து நம்மளோட ஸ்கேல்ப்பை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடும். நம்மளோட முடிக்கு வந்து நல்ல ஒரு சில்க் அண்ட் ஸ்மூத்தை வந்து கொடுக்கும். நல்ல சில்கியாக இருக்கும் முடி. அதனால் என்ன பண்ணுறீங்க, இந்த அரிசி மாவும் இந்த லெமனையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட வந்து கோகனட் ஆயில் மிக்ஸ் பண்ண போகிறோம். நீங்கள் தலையில் எப்போதுமே ஹேர் பேக் போடுறீங்க, ஹேர் டை அடிக்காமல், ஹேர் டைக்கு மட்டும்தான் நீங்கள் வந்து ஆயில் இல்லாமல் பார்த்துக்கணும். எப்போதுமே தலையில் ஹேர் பேக் போடும்போது நீங்கள் வந்து ஆயில் அப்ளை பண்ணியிருக்கணும். நான் வந்து இப்போ கோகோனட் ஆயில், நல்லெண்ணெய் எது வேணாலும் அப்ளை பண்ணலாம். நான் வந்து நல்லெண்ணெய் தான் எனக்கு தலை குளிக்கும் போது நல்லெண்ணெய் வைக்கிறது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். உங்கள்கிட்ட நல்லெண்ணெய் இல்லைன்னா கோகோனட் ஆயில் எடுத்துக்கோங்க. ரெண்டையும் நல்லா 3 இன்க்ரீடியண்ட்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒன்றோட ஒன்று மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லை ஆயில் வந்து உங்களுக்கு இதில் மிக்ஸ் பண்ண பிடிக்கலை அப்படின்னா நீங்கள் வந்து அப்படியே டேரெக்டாக வந்து நீங்கள் ஹேர் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ஹேர் ஃபுல்லாக ஒரு மாஸ்க் மாதிரி போட்டு ஒரு 15 to 20 minutes அப்படியே விட போகிறோம். நல்லா ஸ்கேல்ப்லேயும் ஆயிருக்கணும். இந்த அளவுக்கு திக்னஸாக இருந்ததுன்னா நம்ம ஸ்கேல்பில் வைக்கும்போது என்ன ஆகும்னா அதோட அவுட்டர் லேயர் மட்டும்தான் இருக்கும், நம்மளோட முடியில் மட்டும்தான் இருக்கும், ஸ்கேல்பில் இறங்காது. அதனால் இன்னும் கொஞ்சம் கூடி நம்ம இது கூட தண்ணி ஆட் பண்ணோன்னா லைட்டாக வாட்ரியாக இருக்கும்போது நம்மளோட தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணலாம். ஆனால் வந்து நம்மளோட ஃபேஸுக்கோ கழுத்துக்கோ அது வந்து ஃப்ளோவாகவே அப்படியே ஒழுகி வராது, அப்படியே தலையில் இருக்கும். நீங்கள் வந்து எவ்வளோ டைம் வச்சாலும் ஆனால் காய விட்டுறாதீங்க. ஒரு 20 மினிட்ஸ் நல்லா திக் பேஸ்ட்டாக நம்ம ஹேர் மாஸ்க் போடும்போது ஒரு 20 மினிட்ஸ் விட்டதுக்கப்புறம் நம்ம வந்து வாஷ் பண்ணிக்கலாம். நார்மல் நீங்கள் என்ன ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஷாம்பை போட்டே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப வந்துட்டு சல்ஃபேட் அது இது நிறைய பிராண்டடாக வாங்கி நான் யூஸ் பண்ணுறேன் அப்படி இப்படின்னு யூஸ் பண்ணிங்கன்னா முடி சீக்கிரமாக ஸ்ப்ளிட்டன்ஸ் வரும், டேமேஜ் ஆகும், ரொம்ப ஹேர் ட்ரை ஆகிடும். மறக்காமல் எல்லாருமே நீங்கள் தலையில் ஒரு ஹேர் வாஷ் பண்ணிட்டீங்கன்னா அன்னைக்கு ஈவினிங்கோ இல்லை மறுநாளோ மேக்ஸிமம் அவ்வளோதான் டைம் கொடுக்கணும். உடனே ஹேர் ஆயில் அப்ளை பண்ணிடணும். உங்களுக்கு யாருக்கெல்லாம் ஒரு ஸ்ப்ளிட்டன்ஸ் இருந்தாலும் உங்களோட முடி டீஹைட்ரேட்டடாக இருக்குது, நீங்கள் அதுக்கு கரெக்டான சாப்பாடு கொடுக்கல, அதுதான் அர்த்தமே. நீங்கள் வந்து உங்களோட முடி வந்து வெட்டி அந்த நுனியில் வெட்டின மாதிரி உடஞ்சிக்கிட்டே இருக்குது அப்படின்னா உங்கள் முடி வந்து நீங்கள் கரெக்டாக சாப்பாடு கொடுக்கல, அதனால தான் உங்கள் முடி வந்து வெடிச்சிருக்குன்னு அர்த்தம். கரெக்டாக சாப்பாடு கொடுக்கலனா என்ன, கரெக்டாக ஆயில் அப்ளை பண்ணலை. நீங்கள் ஹேர் வாஷ் ஒவ்வொரு தடவை பண்ணும்போது அன்னைக்கு ஈவினிங்கோ இல்லை மறுநாளோ நீங்கள் ஹேர் ஆயில் அப்ளை பண்ணிடணும். இல்லை தொடர்ந்து ஒரு 3 நாள் எனக்கு வந்து ஒரு ஃபங்க்ஷன் இருக்குங்க, நான் 3 நாள் வந்து ஹேர் ஆயில் அப்ளை பண்ணி அப்ளை பண்ணி வாஷ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் நீங்கள் கண்டிப்பாக ஹேர் ஆயில் அப்ளை பண்ணி வாஷ் பண்ணிங்கன்னா இன்னும் உங்களோட முடி வந்து சில்கியாக இருக்கும். இன்னைக்கு காலையில் ஒரு ஹேர் ஆயில் அப்ளை பண்ணி உடனே வாஷ் பண்ணாலும் உங்கள் முடி அவ்வளோ ஒரு சில்கியாக ஸ்மூத்தாக இருக்கும். ஆனால் ஹேர் ஆயில் அப்ளை பண்ண மட்டும் மறந்துடாதீங்க. ஓகே, இப்போ நான் ஹேர் ஃபுல்லாக அப்ளை பண்ணுறேன். ரொம்ப திக்காக இருக்கிறதுனால இது கூட கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். வாட்டர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி ஹேர் ஃபுல்லாக அப்ளை பண்ண போகிறேன்.
அப்ளை பண்ணி நல்லா ஒரு கொண்டை கட்டி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் ஒரு 20 மினிட்ஸ் கரெக்டாக டைம் பார்த்துக்கோங்க, ரொம்ப ட்ரையாக விட்டுறாதீங்க. 20 மினிட்ஸ் நான் வச்சுருந்தேன், எந்த ப்ராப்ளமும் இல்லை. வச்சுட்டு இதை வந்து நான் ரெகுலராக ஃபாலோ பண்ணுறதுனால எனக்கு எந்த ஹேர் ஃபாலோ இல்லை வந்து எனக்கு தலைவலியோ இல்லை முடியோட டெக்ஸ்சரில் எந்த வந்து நெகட்டிவான ப்ராப்ளமும் எதுவுமே கிடையாது. நல்லா இருக்குது, முடி நல்லா ஸ்ட்ரென்த்தனாக இருக்குது, நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி ரெகுலராக நீங்கள் ஒரு 4 டைம் 4 வீக்ஸ் வாஷ் பண்ணிட்டு வரும்போது உங்களோட முடி கொட்டுறதை குறையிறத நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். ஓகே, இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. And video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடி கொட்டுது, முடி இல்லை அப்படின்னு சொல்கிற உங்கள் ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த ஹேர் பேக் போடும்போது ஆயில் அப்ளை பண்ணணும். வீடியோ ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு எல்லாமே தெரியும். அண்ட் thank you. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்டில் ட்ராப் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாரோட கமெண்ட்ஸுக்கும் ரிப்ளை பண்ணுறேன். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then, tata, bye bye.